சாலிகிராமத்தில் இருக்க திருநெல்வேலி வெஜ் ஹோட்டலுங்கிற கடைக்கு வந்திருக்கேன். இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா மூணு ஜென்ரேஷன் நடத்திட்டு வராங்க. சிக்ஸ்டீஸ்ல இருந்தே செயல்பட்டு இருக்கு. நம்ம எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் சார் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து இளையராஜா சாருக்கு வந்து இங்கேருந்து தான் வந்து தோசை போயிட்டு இருக்குன்னு மாதிரியும் சொல்றாங்க. பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்ல இருந்து நிறைய வந்து ஆர்டிஸ்ட்ல இருந்து முக்கியமான விஐபிஸ்ல இருந்து எல்லாருமே பார்சல் வாங்கிட்டு போறாங்க. நம்ம தளபதி விஜய் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட அப்பா வந்து ஒரு டைம் வந்து சாப்பிட வந்திருக்காரு. வந்து தான் கையில போட்டிருந்த மோதிரத்தை வந்து எடுத்து கொடுத்துட்டு, இந்தப்பா மோதிரம் வச்சுக்கோங்க.
இது நாலாவது தலைமுறை இவங்களுது. இங்கே இருக்கிற சினி ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாருமே இங்கே வந்து நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அடுப்புலேயே செய்யறதுனால வேண்டி விறகு அடுப்பில் செய்யறதுனால நல்லா ருசியாக இருக்கும்.
சினி இண்டஸ்ட்ரியில யார் யாரெல்லாம் இங்க வருவாங்க, இங்க சாப்பாடுலாம் எடுத்துட்டு போவாங்க?
மே நிறைய சுந்தரராஜன் வருவார். மயில்சாமி எனக்கு பெஸ்ட்டு. அவரோட நிறைய வந்து சாப்பிட்ருக்கிறாரு.
இப்போ வந்து இட்லி, தோசை, அடை தோசை, எண்ணெய் தோசை, பொடி தோசை. என்ன இங்கே வந்து இலையில சாப்பாடு போடுவாங்க, விறகுல எல்லாமே சமைப்பாங்க. கேஸு இதெல்லாம் கிடையாது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து விஜய் கதிருங்க. இன்னைக்கு நான் வந்து சென்னையில் இருக்க ஒரு முக்கியமான ஸ்பாட்டுக்கு வந்திருக்கேன். சாலிகிராமத்தில் இருக்க திருநெல்வேலி வெஜ் ஹோட்டலுங்கிற கடைக்கு வந்திருக்கேன். பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்ல இருந்து நிறைய வந்து ஆர்டிஸ்ட்ல இருந்து முக்கியமான விஐபிஸ்ல இருந்து எல்லாருமே இந்த ஹோட்டலுக்கு தான் வந்து பார்சல் வாங்கிட்டு போறாங்க. இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா மூணு ஜென்ரேஷன் நடத்திட்டு வராங்க. சிக்ஸ்டீஸ்ல இருந்தே செயல்பட்டு இருக்கு. நம்ம எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் சார் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து இளையராஜா சாருக்கு வந்து இங்கேருந்து தான் வந்து தோசை போயிட்டு இருக்குன்னு மாதிரியும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு ஹிஸ்டரி இருக்குங்க. நம்ம தளபதி விஜய் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட அப்பா வந்து ஒரு டைம் வந்து இயர்லி டூ தௌசண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட வந்திருக்காரு. வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்து காசு வந்து எடுத்து வர மறந்துட்டாரு போல இருக்கு. அதுக்கு என்ன பண்ணிருக்காருன்னா வந்து தான் கையில போட்டிருந்த மோதிரத்தை வந்து எடுத்து கொடுத்துட்டு, இந்தப்பா மோதிரம் வச்சுக்கோங்க, நாளைக்கு வந்து நான் காசு கொடுக்குறேன், மோதிரத்தை எடுத்துட்டு போய்க்கிறேன் அப்படின்னு மாதிரி சொன்னதெல்லாம் வந்து இன்டர்வியூலையுமே வந்து எஸ்ஏசி சார் வந்து சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவும் நான் பார்த்துருக்கோம். இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, உள்ள வந்து ஹோட்டல்ல போயிட்டு நானும் இலையை போட்டு சாப்பிட்டுட்டு ரிவ்யூ எப்படி இருக்குன்னு நான் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸ்பெஷல் சட்னி எடுத்து வர போயிருக்காரு நமக்காக. சரி, ஃபஸ்ட்டு சாம்பாரை நான் டேஸ்ட் பண்ணுறேன். வாங்கினேன் வாங்கினேன் கார சட்னி. இதுதான் வந்து இங்கே இந்த கார சட்னி தான் ரொம்ப ஸ்பெஷல்னு எல்லாம் சொல்லிக்கிறாங்க. நான் சாப்பிட்டு சொல்லுவேன் உங்களுக்கு. சும்மா சாப்பிட்டு இந்த மாதிரி ஜிவ்வுன்னு ஏறுது, பூண்டு இஞ்சி அந்த காரமான ஃப்ளேவர் வந்து ஏறுது. அடுத்து வந்து சாம்பாரை சாப்பிடுவோம். சாம்பார் வந்து ஒரு மாதிரி சட்டிலாக இருக்கு. ம் தேங்காய் சட்னி வந்து எப்படின்னா கொஞ்சம் முறுமுறுன்னு பச்சை மிளகெல்லாம் போட்டு அந்த ஃப்ளேவர் நல்லாவே தெரியுது. எனக்கு வந்து கார சட்னியும் தேங்காய் சட்னியும் அல்டிமேட். சாம்பார் வந்து ஓரளவுக்கு சட்டிலாக இருக்குன்னே சொல்லலாம். பார்த்துட்டு இருக்கும்போது தெரியும் அண்ணன் வந்து நடந்து போயிட்டே இருப்பாங்க, நிறைய பேர் வந்துட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த கடை ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வின்டேஜ் டைப்பில் தான் இருக்கும். சும்மா ஒரு நாலு மாதிரி நாலு பெஞ்ச் போட்டுட்டு அதில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த கடை வந்து மூணு ஜென்ரேஷன் மேலேயே வந்து நடத்திட்டு இருக்கனால வந்து அதே செட்டப்பில் அதே மாதிரி ஃபார்மேட்டில் தான் அந்த கடை இருக்கும். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் இப்போ நைட்டு வந்து ஒரு எட்டு மணி போல் வந்திருக்கேன். ஒரு எட்டரை ஒம்பது மணி ஒம்பதரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பீக் டைம்னு சொல்லுவாங்க. இங்கே நிற்கிறதுக்கு இடம் இருக்காது, பார்சல் வாங்குறதுக்கு ஒரு தனியாக கூட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சாப்பிடும் போது வந்து க்யூவில் நிற்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த கடை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் எவ்வளோ நாளாக நீங்கள் இங்கே வரீங்க? நீங்கள்
எட்டு வருஷமாக சாப்பிட்டுன்னு வரேன்.
ஆ
எனக்கு பிடிக்கிறது வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் அந்த அளவுக்கு பிடிக்காது.
ஆ அந்த அளவு இருக்காது சாம்பார்.
ஆஹா,
வேற என்ன பிடிக்கும்? என்ன ஐட்டம்ஸ்லாம் பிடிக்கும் உங்களுக்கு? ஏதாவது தோசைலாம் இருக்குன்றாங்க. என்ன தோசைன்னு சொல்கிறாங்க புதுசா?
தோசை, எண்ணெய் தோசை, கல் தோசை
ஆ ஆ ம்
அதெல்லாம் பிடிக்குமே. இட்லி இட்லி சூப்பராக இருக்கும்.
அப்படியா?
காலையில் இட்லி அருமையாக இருக்கும்.
ஆ நைட் ஆனால் இட்லி இருக்காது.
நைட்டில் இட்லி இருக்காது,
ஆ சரி, எட்டு வருஷமா வரீங்களே, என்ன எட்டு வருஷமா உங்களை வர வைக்குது இந்த ஹோட்டலுக்கு?
காலைல தான்
அப்படி என்ன இருக்கு?
சாப்பிட தோணுது,
ஆ
சாப்பிட தோணுது. நானால தான் இங்கே வர்றதுக்கு காரணம்.
முக்கியமான பிரபலங்கள் நடிகர்கள்லாம் வந்து வந்து சாப்பிட்டு போவாங்க அப்படியா?
நிறைய பேர் வந்திருக்காங்க, நான் பார்த்துருக்கேன்.
ஆ யார் பார்த்துருக்கீங்க?
நிறைய பேர் வந்திருக்காங்க. வந்து வந்து இவர் அப்புறம் இந்த சுந்தரராஜன்.
ஆ அடுத்து வந்து தோசை வந்து நான் சொல்லியிருக்கேன். ஓனர் வந்து ஓனர் தான் வந்து தோசை சொல்றாரு. அவர் சிக்னல் பண்றாரு, கண்ணில் காமிக்கிறாரு, வரப்பா வரப்பான்றாரு. கடைசியா வந்து அந்த எண்ணெய் தோசை வந்து கொடுத்துருக்காரு, அண்ணன் கொடுத்துருக்காரு.
நான் சட்னி சாப்பிட்டாக்க சூப்பராக இருக்கும்.
ம் ஆ சரி, என்னெல்லாம் பண்ணுவாங்க? சட்னி என்னெல்லாம் போடுவாங்க? இது வந்து ரொம்ப நல்லா இருக்குன்பாங்களே, ரகசியம் என்ன ரகசியம்?
சட்னி சூப்பராக இருக்கும்.
ம்
இவர்கிட்ட வந்து வர்றது சட்னி தான்,
அப்படியா? உங்களுக்கு என்ன இப்போ தேங்காய் சட்னி இருக்கு, கார சட்னி இருக்கு, எது நல்லா இருக்கும் உங்களுக்கு?
டேஸ்ட்டு சட்னி தான். ரெண்டுமே
ஆ
எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்
எல்லாமே சூப்பர்.
அது அந்த அண்ணன் சர்வ் பண்ற விதம் இருக்கு பாத்தீங்களா, அவர் பக்தியா பட்டையெல்லாம் போட்டுட்டு சிரிச்ச முகத்தோடவே வந்து வர வைக்கிறதுலாம் வந்து அது வந்து காசையும் தாண்டி நம்ம வந்து ஒரு ஹார்ட்டை டச் பண்ற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு விஷயம் நான் சொல்லி ஆகணும்னா என்ன கவனிச்சேன்னா வந்து இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏழரை மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ மணி எட்டரை ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாவுலாம் காலியாக போகுதுன்னு சொல்றாங்க. வடை முக்கியமாக வந்து காலி ஆயிடுச்சுன்றாங்க. நீங்கள் சப்போஸ் வந்து இந்த பக்கம் சாலிகிராம் பக்கம் வந்து ட்ரை பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் மார்னிங்கும் நைட்டும் சீக்கிரம் வந்துடுங்க. சீக்கிரம் வந்தீங்கன்னா நீங்கள் ஐட்டம்லாம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் சாம்பார் அப்படியே சாம்பார் ஊற்றிடுங்க.
ஏய், சாம்பார் சூப்பரா.
சரிண்ணா, உங்களுக்கு இன்னும் வரவே இல்லை, உங்களுக்கு இன்னும் வரவே இல்லை.
ஆ, எனக்கு எனக்கு ஸ்பெஷலு.
இலையை மட்டும் போட்டிருக்காரு. ஸ்பெஷலாவா? என்ன ஸ்பெஷல்? திருப்தியாக சாப்பிட்ட ஒரு ஃபீலிங்க. ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி லைட் வெயிட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக எனக்கு ரொம்ப வந்து கார சட்னி வந்து சும்மா சுருன்னு ஏறிச்சு, நல்லா மிளகாலாம் போட்டு ஸ்பைஸியாக போட்டிருந்தாங்க. அதே மாதிரி தேங்காய் சட்னி எப்படி இருந்துச்சுன்னா வந்து கொஞ்சம் நைஸாக அரைக்காம கரக்கு முறுக்கா அந்த பச்சை மிளகா அந்த இஞ்சி ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இருந்துச்சு. சாம்பார் பொறுத்த வரைக்கும் ஒரு ஓகே, ஒரு மாதிரி சட்டிலாக ஆவரேஜ் தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான விஷயம் நான் என்ன பார்த்தேன்னா, மூணு ஜென்ரேஷனாக இதை பண்ணுறாங்க. மூணு ஜென்ரேஷனாக வந்து நான் மக்கள்கிட்ட கேட்டவர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட மாறவே இல்லை. அறுபதுல நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து இப்போ வரைக்கும் இருக்கு. அந்த ஹோட்டல் வந்து அப்படி நடத்திட்டு வர்றாங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தாங்க இருக்காரு, பம்பரை மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவரே தோசைக்கல்லாம் போடுறாரு, தோசை போடுறாரு, இங்கிட்டு வந்து வடை போடுறாரு, அவரே கல்லாப்பெட்டிக்கு போய் வந்து காசெல்லாம் வந்து வாங்குறாரு, பில்லு போடுறாரு. ஒரே ஒருத்தர் மட்டும் தான் வேலைக்கு வச்சிருக்காங்க. அந்த அண்ணன் வந்து சூப்பரா இருந்தாரு, பட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப என்னப்பா சாப்பிட்ற, என்னப்பா வேணுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமா வந்து கவனிச்சுட்டாங்க கவனிச்சுக்கிட்டாங்க. அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் நான் என்ன பார்த்தேன்னா வந்து இவங்க ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா விறகடுப்புல தான் சமைக்கிறாங்க. எங்கேயுமே கேஸ் சிலிண்டரு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, எல்லாமே விறகடுப்புல தான் பண்றாங்க. அது ரொம்பவே நல்ல விஷயம். இப்போ சென்னை மாதிரி ஒரு சிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நீங்க பார்த்துருப்பீங்க எவ்வளோ கூட்டம் வர்றாங்க, எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க, லைன்ல வந்து பாசுக்கு அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. அந்த டைம்ல விறகடுப்புலாம் பண்ணி வந்து எல்லாத்துக்கும் மேனேஜ் பண்றதுங்கிறது அது ரொம்பவே வந்து பாராட்டுக்குரிய விஷயம். இன்னும் வந்து நிறைய பேர் வந்து வரணும், நிறைய பேர் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், கண்டிப்பா சாப்பிடணுங்கிறது நான் கேட்டுக்கிறேன். முக்கியமான விஷயங்க, நீங்க வந்து காலையிலயோ நைட்டோ வர்றீங்கன்னா சீக்கிரமா வந்துருங்க. ஒரு ஏழு சீக்கிரமா வந்துருங்க. ஒரு ஏழரை மணிக்கு போல ஈவினிங் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் வந்துருங்க. நீங்க நிம்மதியா சாப்பிட்டு போய் எல்லாத்தையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா இப்பவே பார்த்தீங்கன்னா மாவு இந்த வடை எல்லாம் காலி ஆயிடுச்சு மாதிரி சொல்றாங்க. நீங்க வந்து நல்லா சாப்பிடணும்னா காலையிலயும் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு ஏழரை எட்டு இந்த மணிக்கெல்லாம் வந்துருங்க. மதியானம் வந்து கடை ரன் ஆகாது. இதுதான் ஒரு முக்கியமான விஷயமா நான் கவனிச்சது. ஐயா, உங்க பேரு?
என் பேர் பீட்டர்.
நீங்க எவ்வளவு நாளா இந்த கடைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் வந்து எழுபத்தொம்போதுலேருந்து வரேன். நான் வந்து இங்கே தான் ஒர்க் பண்ணியிருந்தேன் வாகனி ஸ்டுடியோவில்.
அப்போதுலேருந்து இங்கே தான் வந்து டிஃபன் சாப்பிடுவேன் காலையில், இல்லைன்னா நைட்டு. ஆனால் காலையில் ரெகுலரு, நைட்டு வந்து எப்பாவது ஒரு தடவை வரும், அவ்வளோதான்.
எழுபத்தொம்போதுல இருந்தே வந்துட்டு இருக்கீங்களா? தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்
இங்கே இங்கெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை அப்போல்லாம், வெறும் செம்மண் ரோடு.
ஆ
இந்த ரோட்டில் புலி புலிப்பட்டி கோவிந்தன் இங்கே இருந்தார். அவர் புலி தான் கிடக்கும் இந்த இடத்துல.
ம்
இதெல்லாம் வந்து சும்மா காடு மாதிரி அந்த காலத்தில்.
உங்களுக்கு என்ன இங்க சாப்பிட்றதுக்கு என்ன ஐட்டம்ஸ் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து இந்த எண்ணெய் தோசை, இந்த எண்ணெய் தோசை இருக்குது பாருங்க, அதுதான் மெயின். அப்புறம் வந்து இந்த வடை, இந்த சட்னி, சாம்பார், அது கொஞ்சம் அந்த இது வந்து இன்னும் டேஸ்ட்டு மாறலை, அப்படியே தான் இருக்குது.
இப்போ இங்க என்ன சொல்றாங்கன்னா நிறைய பிரபலங்கள்லாம் வந்துட்டு போறேன்றாங்க அப்படிங்களா?
ஆமாம், நிறையா வந்து சினிமா கம்பெனியில் நிறையா இது பண்ணாங்க. அன்றைக்கி கூட போன வாரம் ஒருத்தர் வந்தார், அவர் இளையராஜாவுக்கு டிஃபன் வாங்கிட்டு போனார் காலையில். அப்புறம் இங்கே வந்து ஒரு நாள் ஆர்த்தி இறந்து போயிட்டாங்க, அவர் ஹஸ்பண்ட்லாம் வந்து சாப்பிட்டாங்க. நிறைய சினிமா கம்பெனிக்கு இங்கே தான் வந்து காலையில் தோசை, டிஃபனு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க.
அம்மா உங்க பேரு?
என் பேர் பி கோமலவல்லி.
சென்னையில தான் இருக்கீங்களா? இங்கே தானே?
சென்னையில் தான் இருக்கிறேன். நானும் அறுபது வருஷமாக சென்னையில் தான் இருக்கேன்.
இந்த ஹோட்டலுக்கு நீங்க அடிக்கடி வருவீங்களா, சாப்பிடுவீங்களா?
நிறைய இது நாலாவது தலைமுறை உங்களுது. கண்டிப்பாக எல்லாமே ஹோட்டலில் நாங்கள் சாப்பிட்றது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற சினி ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாருமே இங்கே வந்து நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அடுப்புலேயே செய்யறதுனால வேண்டி விறகு அடுப்பில் செய்கிறதுனால நல்லா ருசியாக இருக்கும். அதே நேரத்தில் ஓனரே சமைக்கிறார், வெளியாளுங்க யாருமே வைக்கிறது இல்லை, அவரே சமைப்பார். அதனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
சரி, சினி இண்டஸ்ட்ரியில யார் யாரெல்லாம் இங்க வருவாங்க, இங்க சாப்பாடுலாம் எடுத்துட்டு போவாங்க?
மே நிறைய சுந்தரராஜன் வருவார், மயில்சாமி எனக்கு பெஸ்ட்டு, அவரோட நிறைய வந்து சாப்பிட்ருக்கிறாரு. மற்றபடி ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு எல்லாம் நடிகருங்களாம் வருவாங்க, சாப்பிடுவாங்க. சாப்பிட்றது இல்லாமல் பார்சல் அவங்க வீட்டுக்கும் பார்சல் வாங்கிட்டு போவாங்க.
ம் இங்க என்ன ஸ்பெஷல்? ஏன்னா தொடர்ச்சியா வந்து மூணு தலைமுறையா நாலு தலைமுறை நடத்திட்டு இருக்காங்க, என்ன காரணமா இருக்கும்?
ஸ்பெஷல்னா மெயினாக இட்லி சாஃப்டாக நல்லாயிருக்கும். கார சட்னி அவங்க கையில் அரைச்சி செய்கிறது கார சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, எண்ணெய் தோசை, பொடி தோசை சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக அதுதான் இட்லி தோசை, அதாவது கல் தோசை நெய் ரோஸ்ட்டுன்னு செய்வாங்க. பொடி தோசை சூப்பராக இருக்கும்.
ஆனா இந்த ஹோட்டலுக்கு வந்து நீங்க எவ்வளவு நாளா வந்து சாப்பிடுறீங்க?
நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக சாப்பிட்றேன்.
பதினஞ்சு வருஷமா வரீங்களா? சரி, ரெகுலரா வந்து இங்க நிறைய பேர் நீங்க வர்றீங்கன்னா வந்து ஒரு முக்கியமான காரணம் இருக்கும் கண்டிப்பா, அதாவது ஒரு ஸ்பெஷலா இருக்கும்ல டேஸ்ட்.
டேஸ்ட்டு. ஆமாம்.
என்ன ஐட்டம்ஸ்லாம் இங்க இருக்கு?
இங்கே வந்து இட்லி, தோசை, அடை தோசை, எண்ணெய் தோசை, பொடி தோசை.
ஆ
என்ன இங்கே வந்து இலையில சாப்பாடு போடுவாங்க, விறகுல எல்லாமே சமைப்பாங்க. கேஸு இதெல்லாம் கிடையாது. வீட்டு முறைப்படி இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஜீரணமும் ஜீரணமும் நல்லா ஆகும். அதுதான்.
காலையிலயும் ஹோட்டல் இருக்குமா?
காலையில் நைட்டு
காலையில நைட்டு மட்டும் டிஃபன் மட்டும்.
டிஃபன் மட்டும்.
ஓகே, உங்களுக்கு என்ன நீங்க ஸ்பெஷலா என்ன சாப்பிடுவீங்க, என்ன விரும்பி சாப்பிடுவீங்க இந்த ஹோட்டல்ல?
நான் வந்து இப்போ பெரும்பாலும் கல் தோசை, இட்லி, வடை.
ரேட் எல்லாம் அஃபோர்டபுளா இருக்குங்களா?
வேகட்னா
இங்க முக்கியமானவங்கலாம் வரற மாதிரி சொல்றாங்களே, பிரபலங்கள்லாம் வராங்களா?
ஆமாம், நிறைய முக்கியமானவங்க விஐபிங்களாம் வருவாங்க. நடிகர்கள் நிறைய வராங்க. சினிமா துறையில் இருக்கவங்க முக்கால்வாசி பேர் இங்கே தான் சாப்பிடுவாங்க.
நீங்க பதினஞ்சு வருஷமா இருக்கனால இந்த கேள்வி கேட்கிறேன்.
ஆ.
டேஸ்ட் எதுவும் அப்போக்கும் இப்போக்கும் மாற்றம் எதுவும் இருக்குங்களா?
மாற்றங்கள் ஒன்றும் இல்லை, அதே தான் அதே தான் இருக்குது. மாற்றங்கள் எதுவுமே கிடையாது.
ம் ரேட்டு?
ரேட்டு நம்மளுக்கு கம்ஃபர்டபுள் தான், அதிகமான ரேட்டு கிடையாது, கம்ஃபர்டபுள்.
ம் ஓகே. இப்போ நீங்க பார்சல் வாங்கிட்டு போவீங்க, ஃபேமிலிக்கெலாம் வாங்கிட்டு போவீங்களா?
ஆமாம், பார்சல் தான் வாங்கி.
ஓகே ஓகேண்ணா, ஓகே ஓகே. ப்ரோ, உங்க பேரு?
என் பேர் ஸ்ரீனிவாசனுங்க.
ஓகே. எவ்வளோ நாளா நம்ம கடைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
இப்போதான் ஒரு ஆறு மாசமா வந்துட்டு ஆறு மாசமா வந்துட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் ஹைதராபாத்ல இருந்தேன். இப்போதான் ஆறு மாசமா ஷிஃப்ட் ஆயிருக்கேன் இங்கே. ஸோ இப்போ வந்துட்டு இருக்கேன். இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆறு மாசமா வரோம்னா கண்டிப்பா இந்த தொடர்ச்சியா நீங்க வர்றீங்கன்னா வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல, என்ன காரணம் இங்க வர்றதுக்கு தொடர்ச்சியா?
கண்டிப்பாக ஆற்றுல பண்ணுறாப்புல சாப்பாடு கிடைக்கிறது இங்கே. அது தோசையாக இருக்கட்டும், அடையாக இருக்கட்டும், வடையாக இருக்கட்டும், காத்தால இட்லி கூட இருக்கும். ஸோ எல்லாமே ஆற்றுல பண்ணுறாப்புல இருக்கும். அந்த ருஜை தான் காரணம், ருஜை தான் காரணம், டேஸ்ட்டு தான் காரணம்.
கேட்கல.
ஸோ அதுக்காக தான் வந்து இங்கே சாப்பிட்றது.
உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும், அதுல என்ன ஃபேவரட் உங்களுக்கு? என்ன ஃபேவரட்?
என்னோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னாக்கா அடையை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இங்கே வந்து இது ஃபேவரெட்னு சொல்ல முடியாது, எல்லாமே அவ்வளோ நல்லா இருக்கும்.
ஆ
ஆனால் அடை ரொம்பவே நல்லா இருக்கும். என்ன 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 கேட்டேன்னாக்க.
ஆ.